அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam யூடியூப் சேனல். இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை தினமும் நீங்கள் எழுத வேண்டிய மந்திரத்தை இந்த ஆடியோவில் உங்களுக்காக சொல்லப்போகின்றேன். ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். அன்னை வராகி தேவியின் பரிபூர்ணமான அருளை நீங்கள் வீட்டில் இருந்து பெற அன்னை வராகி தேவிக்கு கலசம் கட்டும் முறை மற்றும் அன்னை வராகி தேவியின் மூல மந்திரம், சங்கல்ப மந்திரம் தெரிந்து கொள்ள தற்பொழுது நமது சேனல் சார்பாக வாட்ஸ்அப் மூலமாக இருபத்தி ஒரு நாள் வராகி உபாசனை வகுப்பு நடைபெறுகின்றது. விருப்பம் உள்ளவர்கள் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி இருபது ஞாயிற்றுக்கிழமை ஓம் நமோ நாராயணாய என்று நூற்றி எட்டு முறை எழுதுங்கள், லாபம் கிடைக்கும். மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை வாஸ்து பகவானே போற்றி என்று ஐம்பத்தி நாலு முறை எழுதுங்கள், வாஸ்து தோஷங்கள் விலகி ஓடும். நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை சிவாய நம என்று ஐம்பத்தி நாலு முறை எழுதுங்கள், உங்கள் குடும்பத்திற்கு நன்மை நடக்கும். ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி இருபத்தி மூணு புதன்கிழமை முருகா போற்றி என்று நூற்றி எட்டு முறை எழுதுங்கள், லாபம் உண்டாகும். ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி இருபத்தி நாலு வியாழக்கிழமை குலதெய்வமே போற்றி என்று இருபத்தி ஒரு முறை எழுதுங்கள், மன தைரியம் ஏற்படும். ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை ஓம் சக்தி என்று நூற்றி எட்டு முறை எழுதுங்கள், மங்களம் உண்டாகும். எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி இருபத்தி ஆறு சனிக்கிழமை ஓம் நமோ நாராயணாய என்று ஐம்பத்தி நாலு முறை எழுதுங்கள், லாபம் உண்டாகும். ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை கணேசாய போற்றி என்று நூற்றி எட்டு முறை எழுதுங்கள், நன்மை உண்டாகும். அன்பானவர்களே, கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து எழுதுங்கள். ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர மற்ற எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எழுதலாம். வண்டி வாகனங்களை போயிட்டு எழுதக்கூடாது. ஒரு இடத்தில் அமைதியாக அமர்ந்து முழு பக்தியோடு முழு சரணாகதியோடு இந்த மந்திரத்தை எழுதுங்கள், நல்லதே நடக்கும். அன்பான சொந்தங்களே, மாந்திரிக கலை மிக புனிதமான ஒரு கலை. இந்த மாந்திரிக கலையை தெளிவாக கற்றுக்கொண்டால் உங்கள் சொந்த முன்னேற்றத்துக்கு பயன்படுத்தலாம். தொழிலாக சேவையாக கூட இதை செய்யலாம். வாட்ஸ்அப் மூலமாக தற்பொழுது வகுப்புகள் நடைபெறுகின்றது. இருபத்தி ஒரு நாள் வகுப்பு. விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.